அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் வந்து இப்ராஹிம் நபியை பற்றி பேச போகிறேன். இப்ராஹிம் நபியோட தந்தை வந்து சிலையை செய்து அதை வந்து விற்பனை செய்யக்கூடிய தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ராஹிம் நபி வந்து அவங்களுடைய தந்தை கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து சிலையை வந்து செய்யாதீங்க, அதை வணங்காதீங்க, அது நம்மளுடைய கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்களுடைய தந்தை வந்து கேட்க மாட்டாங்க. ஒரு நாள் வந்து ஊர் மக்கள் எல்லாமே வந்து இப்ராஹிம் நபியை வந்து திருவிழாக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ இப்ராஹிம் நபி வந்து முதல் பொய் சொல்லுவாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை நான் வரலை அப்படின்னு சொல்லி முதல் பொய் சொல்லுவாங்க. உடனே அந்த மக்கள் எல்லாம் திருவிழாக்கு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் இப்ராஹிம் நபி என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேருந்து சிலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருந்தாங்க இல்லையா, அங்கே இருந்த சிலையில் வந்து பெரிய சிலையை மட்டும் வெட்டாமல் விட்டுட்டு மீதி இருக்க சிலையெல்லாம் வெட்டிட்டு வெட்டின கோடாலியை வந்து பெரிய சிலையோட கையில் வச்சுட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு திருவிழாக்கு போயிட்டு வந்த மக்கள் எல்லாம் இங்கே வந்து பார்க்கும்போது சிலையெல்லாம் உடஞ்சி கிடக்கும். அந்த மக்கள் எல்லாம் யார் என்னுடைய கடவுளை வந்து உடைச்சது, யார் உடைச்சதுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இப்ராஹிம் நபி கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ இப்ராஹிம் நபி வந்து ரெண்டாவது பொய் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உடைக்கல, இந்த பெரிய சிலை தான் வந்து சின்ன சிலையெல்லாம் உடைச்சிச்சு, நீங்கள் வேணால் பாருங்க, அது கையில் தான் வந்து கோடாலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அந்த மக்கள் வந்து திருப்பி இப்ராஹிம் நபி கிட்ட கேட்பாங்க, எப்படி வந்து சிலை வந்து இன்னொரு சிலை வந்து உடைக்க முடியும், அதுக்கு தான் எந்த ஒரு சக்தியுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியுதுல்ல அதுக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் நீங்கள் அதை வணங்குறீங்க, அதை வணங்கணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களே உடைச்சிட்டு எங்கள் கடவுளை நீங்களே உடைச்சிட்டு எங்ககிட்டே வந்து தைரியமாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தில் வந்து இப்ராஹிம் நபியை போட்டுருவாங்க. அப்போ அவங்கள போடும்போது இப்ராஹிம் நபி வந்து ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் ஒருவனே நமக்கு போதுமானவன், அவனே நம்மை பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது அல்லாஹ் என்ன பண்ணுவானா, நெருப்புக்கு கட்டளையிட்டுருவான். அவங்களுக்கு வந்து நெருப்பே இப்ராஹிமுக்கு நீ மென்மையானதாக ஆகிவிடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டுருவான். வெளியிலேருந்து பார்க்கும்போது நெருப்பு வந்து எரியுமே தவிர உள்ள வந்து இப்ராஹிம் நபிக்கு அது சுடாது, மென்மையானதாக தான் இருக்கும். எப்படி அந்த மக்கள் வந்து இப்ராஹிம் நபியை வந்து நெருப்பு குண்டத்தில் போட்டாங்களோ அப்படியே அவங்க எழுந்திரிச்சு வெளியில வருவாங்க. அப்படி வரதை பார்த்துட்டு அங்கே இருக்க சில மக்கள் வந்து இப்ராஹிம் நபியோட பேச்சை வந்து நம்புவாங்க. அடுத்து இங்கே இப்ராஹிம் நபி வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துவா செய்வாங்க. அல்லாஹ் நீ எப்படி வந்து இறந்தவர்களை வந்து உயிர் கொடுத்து எழுப்புற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவானா, நீங்க வந்து 4 பறவையை வந்து வாங்கி வளங்க, அதை வளர்த்துட்டு அதை வந்து துண்டு துண்டா கட் பண்ணி அதை அந்த ஒரு ஒரு பறவையோட துண்டையும் கலந்து நீங்க 4 மலையில வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ராஹிம் நபியை வச்சுட்டு அல்லாஹ் கிட்ட போய் அழுகுவாங்க. அழுவும் போது அல்லாஹ் என்ன பண்ணுவானா, அந்த துண்டுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து பறவையாக உயிர் கொடுத்து எழுப்பி இப்படிதான் நான் உயிர் கொடுத்து எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவான்.
அடுத்து இஸ்மாயில் நபியோட கதை. இப்ராஹிம் நபிக்கும் சாராமாக்கும் திருமணமாகி 20 வருடங்களாக வந்து குழந்தையே இருக்காது. அதனால அவங்களுடைய அடிமை பெண் ஹாஜிராமாவை திருமணம் செஞ்சுப்பாங்க. திருமணம் செஞ்ச உடனே இஸ்மாயில் அலை வந்து பிறப்பாங்க. இஸ்மாயில் அலை பிறக்கும் போது இப்ராஹிம் நபிக்கு வந்து 86 வயது. பிறந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் வந்து கட்டளையிடுவான். என்னன்னா இப்ராஹிம் நபியோட மனைவி ஹாஜிராமாவையும் அவங்களுடைய குழந்தை இஸ்மாயில் அலையும் வந்து பாலைவனத்தில் வெட்ட வெளியில விட்டுட்டு வர சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுவான். இப்ராஹிம் நபியும் அதுக்கு தயாராகி அவங்களுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் ஒரு நாள் சாப்பாடும் அந்த குழந்தைக்கு ஒரு நாள் பாலும் எடுத்துக்கிட்டு அழைச்சிட்டு போய் விடுவாங்க. அப்படி விட்டுட்டு அவங்க திரும்பும் போது அவங்க மனைவி கேட்பாங்க, விட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ராஹிம் நபி வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உடனே அவங்க மனைவியே கேட்பாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ராஹிம் நபி ஆமான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமா இவங்களுடைய ஒரு நாள் சாப்பாடும் ஒரு நாள் பாலும் தீர்ந்து விடும். அவங்க பசியில என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்மாயில் அலை கத்த ஆரம்பிச்சிருவாங்க. உடனே அவங்க தண்ணி தேடி சஃபா மலையில போய் பார்ப்பாங்க, இருக்காது. திருப்பி மருவா மலையில வந்து பார்ப்பாங்க, இருக்காது. இப்படியே இந்த ரெண்டு மலைக்கு இடையில அவங்க 7 வாட்டி போய் போய் பார்த்துட்டு வருவாங்க, இருக்காது. இஸ்மாயில் அலை என்ன பண்ணுவாங்க, தாகத்துல வந்து காலை பூமியில தட்டுவாங்க. அப்பதான் வந்து தண்ணி வரும். அவங்களும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அவங்களுடைய குழந்தை இஸ்மாயில் அலைக்கும் தண்ணியை கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் ஜம்ஜம் ஜம்ஜம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா போதும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதுக்கு சின்னதாக ஒரு அணை கட்டிட்டு வருவாங்க. அதை தான் வந்து இப்போ வரையும் ஜம்ஜம் கிணறா வந்து அதுலேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஜம்ஜம் தண்ணியோடைய மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கு மேலே தண்ணி எடுக்கிறாங்க. இன்னும் ஆனால் அதில் தண்ணி குறையாமலே இருக்குது. அதில் எந்த ஒரு பாசி பிடிக்காம இருக்குது, தூசி எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதை வந்து சயின்டிஸ்ட் எல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க, எப்படி அதில் மட்டும் வந்து பாசி பிடிக்காம இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் சயின்டிஸ்டாலையும் அதை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற பதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து குர்பானி வந்து எப்படி கடமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம். இப்ராஹிம் நபி வந்து ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து முதல் நாள்ல வந்து இஸ்மாயில் அலையை வந்து அறுக்கிற மாதிரி கனவு வருது. அவங்க ஏதோ சைத்தா வந்து நம்மளை பயமுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ரெண்டாவது நாளும் அதே கனவு வருது. மூணாவது நாளும் அதே கனவு வரும்போது அவங்க போய் அவங்க மனைவி கிட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே அவங்க மனைவி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இஸ்மாயில் அலையை அழைச்சிக்கிட்டு போக சொல்லுவாங்க. இஸ்மாயில் அலையை அழைச்சிக்கிட்டு ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்துக்கிட்டு பாறைக்கு அழைச்சிட்டு போவாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது இஸ்மாயில் அலை சொல்லுவாங்க, அத்தா நீங்க என்னை வானத்தை பார்த்து படுக்க வச்சு அறுக்காதீங்க. ஏன்னா நீங்க என் கழுத்துல கத்தி வைக்க வரும்போது நான் பயத்துல என் மூஞ்ச மாத்துவேன், அதை பார்த்து நீங்க இறக்கப்பட்டு என்னை விட்டுருவீங்க. அப்படி விட்டுட்டா அல்லாவுடைய கட்டளையை மீறினதா ஆயிடும். அதனால நீங்க என்னை பூமியை பார்த்து படுக்க வச்சு அறுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலையும் செய்வாங்க. செய்யும் போது அந்த கத்தி வந்து அறுக்காது. அல்லாஹ் என்ன பண்ணிருப்பான்னா அந்த கத்திக்கே கட்டளையிட்டு இருப்பான், நீங்க வந்து இஸ்மாயில் அலையை அறுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது இப்ராஹிம் நபிக்கு தெரியாது. இப்ராஹிம் நபி என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஷார்ப்பான கத்தியை தானே எடுத்துட்டு வந்தோம், இப்ப ஏன் வந்து வெட்ட மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த கத்தியை தூக்கி போடுவாங்க. அப்படி தூக்கி போடும்போது அங்கே இருக்க மலை வந்து ரெண்டாக பிளந்துரும். அதுலேருந்து தான் வந்து சுருமா தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜிப்ரீல் அலை என்ன பண்ணுவாங்கன்னா, சொர்க்கத்துலேருந்து ஒரு ஆடை எடுத்துகிட்டு வந்து இப்ராஹிம் நபிட்ட கொடுத்து, அல்லாஹ் அவங்கள இதை அறுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி, இதை அறுக்க சொல்லி கட்டளையிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இஸ்மாயில் அலையை அறுக்காம ஆடை அறுப்பாங்க. இதனால தான் நம்ம ஒவ்வொரு ஹஜ் பெருநாளைக்கும் ஆடை அறுத்து குர்பானி கொடுக்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.